Hello friends, welcome to government job ideas. So ஒரு வழியாக வந்து பாருங்கள், தமிழக அரசுலேருந்து ஊரக வளர்ச்சித்துறைக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணலான்னு வெயிட் பண்ணேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா office assistant, record clerk, driver, night watchman கேட்டகரியிலலாம் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் 8th pass பண்ணீங்களா எலிஜிபிள் தான், 10th pass பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது, எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 30 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து பாருங்கள், இப்போ அஃபிஷியலாக வந்து உங்களுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஈப்பு ஓட்டுநர் கேட்டகரி, பதிவுரை எழுத்தருங்கிற கேட்டகரி, அதாவது ரெக்கார்ட் கிளர்க்கு, அலுவலக உதவியாளர் கேட்டகரி, இரவு காவலர், இந்த 4 கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்ட வாரியாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஒன்றியம் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அஃபிஷியலாக வந்து டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து பாருங்கள், காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு நீங்கள் கொடுத்துருக்காங்க பற்றில, அந்த லிங்க் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காமனாக வந்து பாருங்கள், இதில் ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், இந்த 4 கேட்டகரிக்கும் ஸோ சேலரி, ஏஜ் லிமிட்டு, உங்களுக்கு கல்வி தகுதி எல்லாமே இதில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், ஈப்பு ஓட்டுநரில் நீங்கள் அப்ளை பண்ணுறவங்களுக்கு 19,500லேருந்து 71,900 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். அதே பதிவுரை எழுத்தர்னா 15,900லேருந்து 58,500 வரைக்கும் இருக்கும். அலுவலக உதவியாளராக இருந்தால் உங்களுக்கு இரவு காவலர், இது ரெண்டுக்குமே வந்து 15,700லேருந்து 58,100 வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். வயது வரம்பு வந்து பாருங்கள், உங்களுக்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சம் 32 வரைக்கும் அப்ளை பண்ணலாம் பொது பிரிவாக இருந்தால். அதே நீங்கள் வந்து பிசி எம்பிசியாக இருந்தால் 18லேருந்து 34 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து பாருங்கள், ஆதி திராவிடர் உங்களுக்கு எஸ்சி எஸ்சிஏ அந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தால் 18லேருந்து 42 வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மீதி இருக்கிற கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா இந்த ஈப்பு ஓட்டுநர் தவிர மீதி கேட்டகரி எல்லாத்துக்குமே பதிவுரை எழுத்தர், இந்த அலுவலக உதவியாளர், இந்த கேட்டகரிக்கெலாம் 18லேருந்து 37 கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாம் 32, 34 தான் உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி வந்து ஓட்டுநர் உரிமம் உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அந்த ஓட்டுநர் இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 5 ஆண்டு வந்து முன் அனுபவமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஈப்பு ஓட்டுநர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், பதிவுரை எழுத்தர் ரெக்கார்ட் கிளர்க்குக்கு வந்து 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அலுவலக உதவியாளராக இருந்தால் பாருங்கள், 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மிதிவண்டி வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைக்கிளிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். இரவு காவலருக்கு வந்து பாருங்கள், தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்ப கட்டணமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொது பிரிவு, அதுக்கப்புறம் பிசி எம்பிசி இவங்களுக்குலாம் வந்து 100 ரூபாய் வந்து ஃபீஸு.
அதே நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ இந்த மாதிரி கேட்டகரியாக இருந்தால் 50 ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து எல்லாத்துக்குமே சேர்த்து 30/9ன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, 30 செப்டம்பர் தான் உங்களுக்கான லாஸ்ட் டேட்டு. இதில் நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களோட கல்வி தகுதி, ஜாதி சான்று, அதுக்கப்புறம் முன்னுரிமை ஆகிய சான்று எல்லாமே வந்து ஆதாரமாக நீங்கள் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இது எல்லாமே இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இந்த பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்றிய அளவிலான ஸோ கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணது உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, விண்ணப்பிக்க அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி வந்து இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் பேஜுக்கே போயிடும். இதில் நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இதில் வந்து இருக்கும். ஸோ இதில் கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள், நான் சொன்ன மாதிரி உங்களோட ஃபோட்டோலேருந்து இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து சூஸ் ஃபைலில் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ரெக்கார்ட் கிளர்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்கார்ட் கிளர்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அலுவலக உதவியாளருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க, இரவு காவலருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த 2 4 லிங்க்குமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து வில்லிங்காக இருக்கிறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து இதை சப்மிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே வியூ அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த லிங்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் டீட்டெயிலாக வந்து பிளாக் நேமோட கொடுத்துருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து இங்கே வந்து இருக்கும், பிளாக்கோட நேம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லி இங்கே டவுன்லோடுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதாவது அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமனூருங்கிற பிளாக்ல தான் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்க போகுது. அதே மாதிரி அரியலூர் வந்து அரியலூர்ங்கிற ஒரு இதில் பிளாக்ல வந்து இருக்குது. இந்த மாதிரி வந்து பிளாக் வைஸாக வந்து உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் நான் டவுன்லோடுங்கிறத நான் கிளிக் பண்ணேன்னா இங்கே வந்து பாருங்கள், ஸோ தனியாகவே உங்களுக்கு வந்து இங்கே இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஒன்றியத்தோட பேரோட கொடுத்துருப்பாங்க. அதாவது திருமனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து உங்களுக்கு இந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. திருமனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து இரவு காவலருங்கிற கேட்டகரிக்கு தான் போஸ்டிங் இருக்குது. அதை வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதுவும் பொதுப்பிரிவான்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பொதுப்பிரிவுனா எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பிசி, எம்பிசி அந்த மாதிரி கேஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணணும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இது மாதிரி ஒரு ஒரு ஒன்றியம் வரையாக வந்து இங்கே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அரியலூர் காமிச்சேன் பற்றியில், அதே மாதிரி வந்து உங்களுக்கு செகண்ட் பேஜ் நான் ஓப்பன் பண்ணேன்னா செங்கல்பட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கோயம்புத்தூர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே நிறைய வந்து ஒன்றியம் இருக்குது பற்றில, பிளாக் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கடலூர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு 46 பேஜுக்கு மேலே வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் கொடுத்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டம், எந்த பிளாக்ல இருக்கிறீங்க, எந்த ஒன்றியத்தில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இந்த டவுன்லோடுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து அந்த இதில் வந்து அந்த ஒன்றியத்தில் வந்து எந்தெந்த போஸ்டிங் இருக்குது வேகன்சி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பாருங்கள், இப்போ தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸோ இந்த பாப்பிரெட்டிப்பட்டி ஊராட்சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இதில் வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒரு ஒன்றியம் வாரியாக எந்த கேட்டகரியில் போஸ்டிங் இருக்குது, எந்த கம்யூனிட்டியில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள்.
ஸோ ஃபைனலாக வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சின்னு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அதாவது இங்கே போஸ்ட் நேமு நீங்கள் வந்து பாருங்கள், செலக்ட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா driver category, record clerk, office assistant, night watchman கொடுத்துருக்காங்க. இப்போ நான் டிரைவர் கேட்டகரியை சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஷோங்கிறத நான் கிளிக் பண்ணேன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், ஒரு ஒரு மாவட்டத்திலேயே வந்து டிரைவர் போஸ்டிங் வந்து எந்தெந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ புதுக்கோட்டைனா புதுக்கோட்டையில் வந்து பாருங்கள், ஜென்ரல் கேட்டகரியில் வந்து 2 வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு அரியலூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏல வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. ஸோ விருதுநகர்னா விருதுநகரில் வந்து பாருங்கள், எம்பிசிக்கு வந்து இந்த வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது மயிலாடுதுறைக்கு வந்து எம்பிசியில் கொடுத்துருக்காங்க, விருதுநகருக்கு வந்து எஸ்சிஏல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து டிரைவர் கேட்டகரிக்கான வேகன்சி வந்து போஸ்ட் வைஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், அடுத்து நான் செலக்ட் ஆப்ஷனில் போய் ரெக்கார்ட் கிளர்க்குங்கிறதையும் கொடுக்குறேன். ரெக்கார்ட் கிளர்க் கொடுத்து ஷோ கொடுத்தனா ரெக்கார்ட் கிளர்க்கு வந்து பாருங்கள், எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எந்த கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஈஸியாக வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதை வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுங்கள். நான் சொன்னது வந்து பாருங்கள், இதை கொடுத்தீங்கன்னா உங்கள் வியூ அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் கொடுத்து செக் பண்ணலாம். அதே மாதிரி வியூ டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சி இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து எந்த ஒன்றியத்தில் உங்களுக்கு எங்கெங்கே கம்யூனிட்டியில் வேகன்சி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் இதில். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இந்த விண்ணப்பிக்க அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இதை ஃபாலோ பண்ணி இதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.